அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகளுக்கு, ஹல்லேலூயா, சகலமும் என்ன பண்ணுமா? நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு. ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் சும்மா அழைக்கப்படலைங்க, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. உங்களையும் என்னையும் கர்த்தர் எப்படி தெரிந்து கொண்டிருக்காருன்னா, தாயின் கருவுல உருவாவதற்கு முன்பாகவே நம்மை முன்குறித்திருக்காரு, நம்மை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். ஆகவே தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல கூட பாருங்க, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்கள் ஒரு நோக்கத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள், ஒரு திட்டத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள். தேவன் உங்களை சாதாரணமாக தெரிந்து கொள்ளவில்லை. ஆகவே அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட உங்களை பார்த்தா சொல்றாரு, சகலமும் உங்களுக்கு எப்படி இருக்குமா? நன்மைக்கு ஏதுவாக இருக்கும். ஹல்லேலூயா. எப்ப நன்மைக்கு ஏதுவாக உங்க வாழ்க்கையில நடக்கும்? நீங்க தே-